வீட்டு தெற்கு வாசல் வீட்டு ஒரு வீடு, தெற்கு வாசல் வீடு ஒண்ணு காட்டுறாங்க.
ம் ம். ஆ ஆ.
என்ன
ம் ம்.
பூதாதையர் சாபம் இருக்கு. பூதாதையர் ஒரு ரொம்ப இதா இருக்கு. வீடு வாங்கினதுல கண்ணேர் இருக்கு.
ஆ ஆ.
என்ன மூதாதையர் சாபம் இருக்கு. ரெண்டாவது உங்க குலசாமிகிட்ட நீங்க எந்த ஒரு உத்தரவும் கேட்கல.
ஆ. ஆனா அது வீட்டை வாங்கின உடனே போய் கெடா வெட்டு வெட்டிட்டு வந்தேன்.
உத்தரவு எதுவுமே கேட்காம தான் வாங்கிருக்கீங்க.
ஆ ஆ.
உங்களுக்கு வீடு அமைப்பு வந்து உங்க ராசி என்ன ராசி?
ரிஷபராசிங்க.
ரிஷபம். ம் சரி. சரி. உங்க குடும்பத்துல ஒரு கத்தி தெய்வம் ஒன்று இருக்க.
ஆ தெரியலீங்களே.
உங்க விஷயத்த பத்தி எதுவுமே பேசவே விடாம தடுக்காங்க.
ஆ.
உங்களுக்கு ஒரு பெண் தெய்வம், உங்க உங்க ஃபேமிலியில பெண் தெய்வம் ஒண்ணு இருக்கா?
பெண் தெய்வம்னா
ஒரு பெண் தெய்வம் ஒண்ணு இருக்கு, ஒரு ஆண் கா காவக்கார தெய்வம் ஒண்ணு இருக்கு, ஒரு பெண் தெய்வம் இருக்கு.
ஆ ஆ இருக்காப்புல இருக்காப்புல ஆ இருக்காங்க இருக்காங்க.
ஒரு பெண் தெய்வம் ஒண்ணு இருக்கு.
ஆமா
மூலஸ்தானத்துல பெண் தெய்வம் தான் காட்டுது.
ஆமா ஆமா இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க.
ம் ம். அந்த ஆண் தெய்வம் காவக்கார தெய்வம் எது?
ஆ முனீஸ்வரன்.
ம். அவருக்கு தான் கிடா வெட்டினீங்களா?
ஆமா ஆமா.
ஆ. இப்ப நீங்க ஃபேமிலியா இருக்கிறது வந்து திருப்பூர்ல, திருப்பூர்லயா?
ஆ ஆமா.
வீடு வாங்கியிருக்கிறது பூர்வீக ஊர்லயா?
ஆ பூர்வீக வீடு ஊர்ல.
ம். அது பூ வீடு வாசல் வந்து என்ன வாசல் சொன்னீங்க? கிழக்கு வாசலா?
ஆமா, தெற்க கிழக்க, அதான் வடக்க கிழக்க ரெண்டு வாசல்.
கிழக்கு வாசலுனா பின்னாடி கிழக்கு வாசல் விட்டுருக்கீங்களா?
ஆமா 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 ஆமா.
பிரதான வாசல் வந்து வடக்கு வாசல்.
ஆமா.
இந்த அமைப்பே உங்களுக்கு செட் ஆகி வராது.
ம்
அப்ப கன்னிமூலை அக்னி மூலையில வந்து கிழக்கு வாசல் விழுகுதா?
ம் ம்.
ம். வீடு ஒன்றும் அந்த அளவுக்கு ஐஸ்வர்யம் தெரியலையா? எப்படி கட்டின வீடு வாங்குனீங்களோ?
ஆ கட்டின வீடு தான் வாங்கினேங்க. அன்னைக்கு சூழ்நிலைக்கு அப்பா ரொம்ப முடியாதனால வாங்க வேண்டியதா இருந்துச்சு.
ம்.
வேற வழி இல்லாத வாங்கினேன்.
வீடு வந்து அந்த அளவுக்கு ஒரு ஐஸ்வர்யம் இல்லாம தான் இருக்கு.
ம்
வாஸ்து ஒன்றும் அந்த அளவுக்கு பேசலையா வீட்டுல?
ம் ம்.
ம். வாரிசு?
வாரிசு பையன் இருக்காப்புல, பொண்ணு ஒன்று இப்போ தான் ஒம்பது மாதம் ஆகுதுங்க குழந்த.
ம். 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 பையன் எத்தனை வயசு?
பையனுக்கு அஞ்சு முடிஞ்சு ஆறாவது தொடங்குதுங்கய்யா.
பையனுக்கு என்ன வ- என்ன ராசி?
பையனுக்கு ராசி எனக்கு ஞாபகம் இல்லைங்கய்யா.
ம்.
கேட்ட நட்சத்திரம்னு மட்டும் ஞாபகம் இருக்கு.
ம்.
கேட்ட நட்சத்திரம்னா விருச்சிக ராசி வரும்.
ம்.
பாப்பாக்கு சிம்ம லக்னங்கய்யா.
பாப்பா விட்டுருங்க, பாப்பா கணக்கு கிடையாது.
ஆ ஆ
உங்க ரெண்டு பேரும் தான் கணக்கு.
பையன்தான் கணக்கு, பையன்தான் கணக்கு.
ஆ
ஏன்னா ஆண் வாரிசு தான் கணக்குல வருது.
ஆ
உங்களுக்கு பிரதான வாசல் கிழக்கு வாசல் வச்சு வாங்கியிருக்கலாம்.
ஆ
இல்ல வடக்கு வாசல் வாங்குனீங்கன்னா வடக்கு கெ- தெற்கு உழுகிற மாதிரி வாசல் விட்டுருக்கணும். உங்க ராசிக்கு தெற்கு வாசல் நல்லா இருக்கும், ரெண்டு நல்ல அமைப்பா இருக்கும்.
ம்
அதனால வடக்கு தெற்கு வாசல் வாங்கிக்கலாம்.
ம்
வீடு வாங்கினதே வீடு அமைப்பே சரியில்லாம தான் இருக்கு.
ம்
ம். வீடு வீடு எத்தனை வருஷம் பழசு?
அது கிட்டத்தட்ட பதினாறு வருஷம் பழசுங்க, பழசு வீடு.
ம் பதினஞ்சு வருஷம், பதினஞ்சு வருஷம் கணக்குல காட்டுது.
ஆ ஆ
வீடு வந்து அந்த அளவுக்கு ஒரு அமைப்பு இல்லை. அந்த வீடு ஒரு நிரந்தரமான ஒரு வாஸ்தலமே இல்லை.
சரிங்கய்யா.
வீடை ஒட்டி சந்து எதுவும் போகுதா?
ஆ போகுது ஐயா, போகுது.
வீடை ஒட்டி ஒரு சந்து ஒண்ணு போகுது.
ஆமாம் போகுது.
அதுல வேற ஒரு பாய்ச்சல் வேற இருக்கு.
ஆ
வீடு கிடப்புல கிடந்து தானே வீடு வாங்கியிருக்கீங்க. அது எப்படி போய் யார் உங்க தலையில கட்டி விட்டா?
ம் ம் அது மூணாவது மனுஷங்கய்யா.
ஆ?
மூணாவது மனுஷன், சொந்தத்திலேயே மூணாவது மனுஷன்.
ம் கிடப்புல கிடந்த
சாமி புரோக்கரா?
ஆ புரோக்கர் இல்லை, தெரிஞ்சவர் தான்.
ஆ தெரிஞ்சு
கிடப்புல கிடந்த வீடை உங்க தலையில கட்டி விட்டாங்க. இடையில முன்
சொந்தக்காரங்களே சூனியம் வச்சுட்டாங்களா?
ம் ஆமாம் ஆமாம்.
இடையில அந்த சந்துல முனிப்பாய்ச்சல் இருக்கு.
ம் ம்
வீடு வாங்கினையில இருந்தா வீட்டுக்குள்ள நிம்மதியே இல்லை.
ஆமாம்.
ம். பணம் தட்டுப்பாடுங்கிறதுங்கிறத விட வீட்டுல முத நிம்மதி இல்லை.
ம் ஆமாங்க ஐயா.
வீடு அமைப்பு வாஸ்துப்படி ஒண்ணுமே சரியில்லாம இல்லாத.
அது இப்போ விற்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். இது முக்கிய முடியுமா ஐயா என்னால்?
ம். எவ்வளவுக்கு வாங்குனீங்க
ஆ நான் வாங்கினது ரெண்டு தொண்ணூறு வந்துருச்சுங்கய்யா.
வீடு? எவ்வளவுக்கு வாங்க? ம் ரெண்டு தொண்ணூறுனா
ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா
வீடு
வீடு நான் வாங்கினது.
அவ்வளவுதானே.
ம் ம் இப்போ வேற ஆள் கேட்டிருக்காப்புல, அது முடியுமா முடியாதான்னு கூட சந்தேகத்திலே இருக்கு.
ம் முடி முடி முடிஞ்சிடும். முடிய முடிகிறதுக்கு எதிர்க்கு என்ன பண்ணுங்கன்னா,
ஆ ம்
அம்மா ஆ தாயே, உங்க சாமி அந்த அம்மா பேர் என்ன பேரு?
பச்சைமா.
பச்சைமாலா?
ம்
பா போய் ஒரு பதினோரு எலுமிச்சங்கனி மாலை
ம்.
ரெண்டு பேருக்குமே,
ம்.
அம்மாவுக்கு ஒண்ணு, முனியனுக்கு ஒண்ணு.
ஆ.
மாலையை சாத்தி
ம்.
ஒரு வெத்தலை பாக்கு, என்ன அஞ்சு வெத்தலை பாக்கு, கொட்டைப்பாக்கு,
ம். ம். ம்.
அஞ்சு வெத்தலை கொட்டைப்பாக்கு தாய் காலடியில வைங்க.
ம்.
ஃபஸ்ட்டு முனியனுக்கு ஒரு சீப்பு வாழைப்பழம் வச்சு முத வணங்கிட்டு, என்ன எப்ப எனக்கு இந்த வீடை விட்டு கொடு,
ம். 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 ம்.
முனியன்ட்ட வணங்கிட்டு உனக்கு நான் ஒரு கருஞ்சேவல் பலி கொடுக்கேன், கருஞ்சேவல் நான் உன்கிட்ட உத்தரவு கேட்காம வாங்கிட்டேன், அன்னைக்குள்ள சூழ்நிலையில உன்கிட்ட வாங்கிட்டேன், என்ன எனக்கு என்னைய மன்னிச்சு ஏத்து முன்னாடி நின்று எனக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து கொடு, எனக்கு வீட்டுக்குள்ள முத நிம்மதியை கொடு அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வாங்க.
ம். ஆ. ம். ம். சரிங்கய்யா.
என்ன வளர்பிறையில அமாவாசையில இருந்து அஞ்சு நாளைக்குள்ள போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க.
ஒண்ணு அமாவாசைக்கு போங்க, இல்லைன்னா அமாவாசையில இருந்து ஒரு அஞ்சு நாளைக்குள்ள போயிட்டு வாங்க.
ஆ சரிங்கய்யா.
நீங்க ஒரு ஆள் போனா போதும், சரியா?
ஆ சரிங்கய்யா. ம். சரி.
குடும்பத்துல வேற யாரும் வேண்டாம்.
சரிங்கய்யா.
பாப்பா பிறந்து எத்தனை மாசம் ஆச்சு?
ஒம்பது மாதம் ஆகுதுங்கய்யா.
ஒன்பது மாசம் ஆயிடுச்சு. பரவாயில்ல, போயிட்டு வரலாம், தப்பு கிடையாது.
ஆ.
என்ன நீங்க ஒரு ஆள் மட்டும் போயிட்டு வாங்க.
ஆ. ஆ சரிங்க. ம்.
அங்கிருந்து விபூதி எதுவுமே எடுத்துட்டு வர வேண்டாம்.
சரிங்கய்யா.
பதினோரு மாசம் முடிச்சுட்டு அதுக்கடுத்து எடுத்து எடுத்துட்டு வந்தா போதும்.
சரிங்கய்யா.
எப்ப கெடா வெட்டு வச்சு எப்ப கெடா வெட்டு வச்சீங்க?
பாப்பாவுக்கு பதினோரு மாசம் ஆனதுக்கு அப்புறம்.
கிடா வெட்டுனா கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் ஆச்சுங்கய்யா.
சரி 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 சரி.
அப்பா இருக்கும்போதே செஞ்சேன்.
அப்பா இருக்கும்போது. ஆனா நீங்க ஒன்னும் மூதாதையருக்கு எதுவுமே திதி சரியா கொடுக்காமல்லாம் இருக்கீங்க.
ஆமாம். ஆமாம் ஐயா, எனக்கு அதை பற்றி தெரியாது. இப்போ தான் அப்பா இதுவான பிறகு தான் நான் அதை கொடுக்க ஆரம்பித்தேன்.
அது ஒண்ணுமே இல்லை, உங்க அப்பாவுக்குமே ஒண்ணும் தெளிவா கொடுக்கல.
ஆ ஆ.
மூதாதையர் சாபம் இருக்கு. உங்க அப்பா இருக்கையிலேயே உங்க அப்பாவும் எதுவுமே சரியா செய்யல.
ஆ. ஆமாம், செய்யல அவரு.
என்ன மூதாதையர் சாபம் அப்படியே கிடக்கு, ஏக்கத்தோட தான் கிடக்காங்க.
ம்.
உங்க அதாவது எப்படி சொல்றதுன்னா, கோடி ரூபா வந்தாலும் ஆஹ் தெருக்கோடிக்கு போற மாதிரி தான் செலவாகுது.
ம். ஆமாங்கய்யா.
இப்பன்னு இல்லை, எப்பவுமே அப்படித்தான் ஆகுது.
ம் ம்.
உண்மையா உண்மைனா உண்மை, உண்மை இல்லைன்னா இல்லைன்ற.
உண்மைதான் உண்மைதான். இல்லை, ரொம்ப கஷ்டம் தான் படுறோம்.
என்ன ம் கோடி ரூபா வந்தாலும் தெருக்கோடியில போய் நின்று வாங்குற மாதிரி தான் செலவாகுது.
உண்மைதான் அது. ஆமாம்.
முத மூதாதையர் சாபத்தை தீர்க்கணும். மூதாதையர் சாபம் தீர்ந்தா தான் கையில காசு தங்கும் உங்களுக்கு.
ஆ. சரிங்கய்யா.
என்ன அது கையில காசு தங்கும்.
ம்.
உங்க கூட பிறந்தது ஒரு பொம்பளை பிள்ளைய காட்டுது, வேற ஒரு ஆண் வாரிசு இருக்கும்.
ஆம் ஆ ஆமாம் ஆமாம் இருக்குங்கய்யா.
ம்
இப் இப்போதைக்கு அவங்க யாரும் என்கிட்ட பேசலையா.
ம் வாரிசு நீங்க தான் மூத்த வாரிசா?
இல்லை ஐயா, கடைசி.
கடைசி மூ மூத்தது பொம்பளை பிள்ளையா?
ம். மூத்ததும் இருக்காப்புல, இங்கே தான் இருக்காப்புல, திருப்பூரில்.
ஒரு ஆண் வாரிசு, ஒரு பொம்பளை, ஒரு ரெண்டாவது பெண் வாரிசா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் சரி சரி. உங்களோட சேர்த்து மூணு பேரா?
நான் ஆமாம் ஆமாய்யா, அஞ்சாவது ஆள் தான் நான், ரெண்டு பேர் இல்லை.
அஞ்சு பேர் கணக்கு காட்டுது. ம். அதான் அஞ்சு பேர் கணக்கு காட்டுது.
ஆமாங்க ஐயா.
அஞ்சு பேர் கணக்கு காட்டுறதுல அப்ப மூணு பேர் மூணு பேர் இருக்கீங்க.
ம்.
ம். ம். சரி. அண்ணன் என்ன பண்றாரு?
அண்ணன் தையல் இதுதான், தையல் மிஷின் தான் தைச்சிட்ருக்காப்புல, டைலராக.
ம். ம். சரி சரி. பேச்சுவார்த்தை இல்லையோ?
ம். இல்லைங்கய்யா.
உங்க அண்ணி தான் ரொம்ப மோசமா இருக்காங்களே, குத்தி குத்தி கொடுக்காங்க.
ஆமாம். ம்.
பொறாமைக்கு பஞ்சமே இல்லாம இருக்கு. சொல்றேன்னு தப்பா நினைக்க கூடாது, எனக்கு வர்றதை சொல்றேன் நான்.
இல்லை இல்லை. ஆ இல்லை இல்லை, அதெல்லாம் உண்மைதான்.
ம், வர்றதை சொல்றேன் நான். சரியா?
ம் ம்
சரி, நீங்க தனிக்காட்டு ராசாவே இருங்க, ஒன்றும் தப்பு கிடையாது.
ம் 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 ம்.
போய் அமாவாசை என்ன ஒரு ஒத்த கண்ணையே காட்டிக்கிட்டே இருக்கு, அது என்னன்னு தெரியல. ஏதாவது கண் திருஷ்டி ஜாஸ்தியா இருக்கு.
ஆ
ஒரு சிகப்பு கண்ணு வந்து கண்ணு இடையில இடையில வந்து விழுந்துகிட்டே இருக்கு.
ஆ
அதே மாதிரி உங்க குடும்பத்துல ஒரு கன்னி தெய்வம் ஒண்ணு இருக்கு.
ஆ.
என்ன அது என்ன ஏதுன்னு உங்க அம்மாட்ட கொஞ்சம் விசாரிங்க. உங்களுக்கு அவங்க உங்க அம்மா காலத்துக்கு முன்னாடி உள்ள காலத்துல உங்க உங்க அப்பா வம்சத்துல வணங்கியிருக்காங்க.
ம்
அது உங்க அப்பா வந்து பெருசா இதெல்லாம் ஒண்ணும் பெருசா எடுத்துக்கிறது இல்லை.
ம் ம்
என்ன தெய்வ பக்தி இருந்தாலும் ஒன்னும் அந்த அளவுக்கு ஒரு பெருசா அதை எடுத்துக்காம விட்டுருக்காரு.
ம்.
அது என்ன ஏதுன்னு உங்க அம்மாவுக்கு விவரம் தெரியுதான்னு கேட்டு பாருங்க.
ஆ
ஒரு கன்னி தெய்வம் வந்து உங்க குடும்பத்துல இருக்கு, ஆனா இன்னும் வீட்டுக்குள்ள வரல, வாசல்ல தான் நிக்குது.
சரிங்கய்யா. அது ஆ
அது என்னன்னு விசாரிங்க. சரியா?
சரிங்க. ஆ சரிங்க.
அதை
விசாரிங்க. அதுக்கு ஏதாவது நம்ம
ம்.
ம் இல்ல இல்ல நீங்க அதை
வேண்டுதல் இது நிறைவேற்றாம இருந்ததுன்னா அது என்னன்னு பார்க்கலாம்.
ஆ.
அதெல்லாம் வேண்டாம், நீங்க அதை விசாரிங்க. ஹரி ஹிரி சும்மா கொஞ்சம் அமைதியா இருங்க.
ம் ம்
ம் ம் ம்.
இடையில பேச பேசுனீங்கன்னா தடி இது தடுத்து போகுது.
ம்.
அதை கன்னி தெய்வத்தை பத்தி விசாரிங்க.
ஆ
விசாரிச்சுட்டு தெளிவுபடுத்திட்டு அதுக்கடுத்து அதை சொல்லுங்க.
ஆ.
இப்போதைக்கு அந்த கன்னி தெய்வம் முன்னோடியா நிக்குது. ரெண்டாவது உங்க ஒரு பெண் தெய்வம், ஒரு ஆண் தெய்வம்.
ம் ம்.
என்ன காவக்கார தெய்வம், ஒரு பெண் தெய்வம்.
ஆ ஆ
காவக்காரன் கொஞ்சம் ஆக்ரோஷமான ஆளு, அதனாலதான் நான் அதை பத்தி ஒன்றும் பெருசா இது பண்ணல. ஒரு ரெண்டு பேருக்குமே ஒரு பதினோரு எலுமிச்சங்கனி மாலை, ஒரு அஞ்சு வெத்தலை, அம்மாவுக்கு ஒரு அஞ்சு வெத்தலை, ஒரு கொட்டப்பாக்கு, என் முனியனுக்கு ஒரு சீப்பு வாழைப்பழம்.
ஆ ஆ ஆ ஆ. ம்
இதை வச்சு அமாவாசை அன்னைக்கு வணங்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷம்.
ம்
இல்லைன்னா அமாவாசையில இருந்து அஞ்சாவது நாளைக்குள்ள, அஞ்சாவது நாள் போனீங்கன்னா இன்னொரு இது, இந்த ரெண்டுல ஒரு நாள்ல போய் வணங்கிட்டு மனசார ரெண்டு பேர்த்தையுமே கேட்டுவாங்க.
ம் ம் ம். ஆ ஆ.
முனியன்ட்ட கொஞ்சம் கூடுதலாவே கேட்டுவாங்க. அந்த அவர் கொஞ்சம் கோவக்காரர், அது கோவமா தான் இருக்காரு, எதா இருந்தாலும் என்கிட்ட கேட்காம செய்யறாங்கிற மாதிரி ஒரு மன மன இதுல இருக்காரு.
சரிங்கய்யா. ம் ம்
அதனால அதை கொஞ்சம் தெளிவா கேட்டுக்கோங்க. வீடு உங்களுக்கு அந்த வீடு ஒத்தே வராது, அந்த இடையில முனிப்பாய்ச்சல் இருக்கு.
ம் ம் ம்.
அந்த வீடை நீங்க மேக்சிமம் கொடுத்துருங்க.
ஆ
கொடுத்துட்டு இப்போதைக்கு வீடு ஒன்றும் வாங்க வேண்டாம். அந்த காசு இருந்துச்சுன்னா அதை ஒரு நிலமா வாங்கி போடுங்க.
ஆ. ம்.
சரிங்கய்யா.
சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுச்சா?
புரிஞ்சுங்கய்யா.
ஒரு இடமா ஒண்ணு வீடு கட்டுற மாதிரி ஒரு இடமா வாங்கி போடுங்க.
ம்.
அப்படி இல்லைன்னா ஒரு காடா இருந்துச்சுன்னா ஒரு காடா வாங்கி போடுங்க.
ம்.
அதை வாங்கி யா வாங்குறது யாருக்கும் தெரிய வேண்டாம்.
ம்.
உங்களுக்கும் உங்க பொண்டாட்டிக்கு மட்டும் தெரிஞ்சா போதும். உங்க வீட்டுல இருந்து உங்க பெண் வீட்டுக்கு, அதாவது உங்க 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 வீட்டுக்காரம்மா வீட்டு வ- வழியிலையும் தெரிய வேண்டாம், உங்க வழியிலையும் தெரிய வேண்டாம்.
ம். ம். சரிங்கய்யா.
கேட்டா எனக்கு கடன் இருந்துச்சு, கடனை அடைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லுங்க.
ம். ம்.
கொஞ்சம் கடன் வேற இருக்குது, என்ன இருந்தாலுமே பாத்துக்கோங்க.
ம். ம். ஆ.
அதை வாங்கி அப்படி வாங்கி போடுங்க. ஆனா உங்க வீட்டு உங்க ஊரை விட்டு கொஞ்சம் வெளியிலயே வாங்கி போடுங்க.
ம். சரிங்கய்யா.
என்ன ஊருக்குள்ள வேண்டாம்.
ஆ.
ஊருக்குள்ள இப்போதைக்கு உங்களுக்கு எந்த ஒரு சொத்தும் இல்லாம இருக்கிறது தான் பெஸ்ட்.
ஆ. ம்.
சரியா?
சரிங்கய்யா. ஆ சரிங்கய்யா.
ஏன்னா ஆஹ் சொல்லுங்க.
ஐயா, என்னால் இந்த கடன்லேருந்து வெளியே வர முடியுமாய்யா? ரொம்ப கஷ்டப்படுறேன்.
அதுதான் கடன். ஆஹ்
என்னால் மீண்டு வந்துட முடியுமா இதுல?
வந்துடலாம் வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க பாப்பாவுக்கு இன்னும் ஒரு ஒரு வயசு ஆகட்டும்.
ஆ. ஆ.
என்ன கொஞ்சம் ஒரு வயசு ஆகட்டும், கடன்ல இருந்து மீண்டு வந்துடலாம்.
ம். ம்.
மீண்டு வர்றதுக்கான வழிகள்லாம் இருக்கு.
சரிங்க. ஆ.
ஆஹ் வீட்டுல வந்து இந்த இப்போ ஒன்பதாவது மாசம் ஆயிருச்சு, நீ விளக்கு போடலாம், தப்பு கிடையாது.
ம். ம்.
என்ன விளக்கு வந்து ரெகுலரா விளக்கு போட்டு வர சொல்லுங்க.
ஆ. ம்.
வீட்டுல ஒன்றும் அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு இடம் கொடுங்க. இன்னும் வீட்டுல இடம் கொடுத்து வணங்கல.
ம்.
அந்த அம்மாவுக்கு ஒரு வீட்டுல ஒரு இடம் கொடுத்து ஒரு அகல் விளக்கு, க- இந்த விளக்கு வச்சு மண் விளக்கு வச்சு வணங்கிட்டு வர சொல்லுங்க.
ம்.
சரியா?
ஆ சரிங்கய்யா.
மண் விளக்கு வச்சு வணங்குங்க.
ம்.
என்ன மனசார சாமியை வணங்கிட்டு வாங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீரும்.
ஆ. சரிங்கய்யா.
போகையில கண்டிப்பா உங்க கையால எலுமிச்சங்கனி மாலை கட்டணும். அதை தெளிவுபடுத்திக்கோங்க.
ஆ சரிங்க. ஆ.
கெட்டி வாங்கிட்டு போக கூடாது. பதினோரு எலுமிச்சங்கனி பதினோரு எலுமிச்சங்கனி தனித்தனியா
ஆ சரிங்கய்யா.
வச்சு வாங்கிட்டு போகணும். ஒரு பதினோரு ரூபா காணிக்க. இப்ப நீங்க இருக்கிற ஏரியாவுல மாரியம்மன் கோயில் ஒண்ணு இருக்கு, ஒரு காளியம்மன் கோயில் ஒண்ணு இருக்கு.
ம்.
இது ரெண்டுல ஒரு அம்மாவுக்கு ஒரு பதினோரு ரூபா காணிக்கையை இன்னைக்கே செலுத்தி.
ஆ. ஆ சரிங்கய்யா.
சரியா? இப்ப நீங்க இருக்கிற சரௌண்டிங்ல ஒரு காளியம்மன் கோயில் ஒண்ணு இருக்கும், மாரியம்மன் கோயில் ஒண்ணு இருக்கு.
ஆ சரிங்கய்யா. ஆ. ஆ.
அதுல எந்த அம்மாவுக்கு உங்களுக்கு விருப்பம் வருதோ அந்த அம்மாவுக்கு அந்த பதினோரு ரூபா காணிக்கையை செலுத்துங்க.
ம்.
ஏன்னா அது வந்து
சரிங்கய்யா.